சென்னையில்
உங்க மனைவி சொன்ன எந்தெந்த விஷயங்கள்லாம் நீங்க தள்ளி போட்டிருக்கீங்க?
பசங்களை ஃபஸ்ட்டு சிபிஎஸ்சி ஸ்டார்ட் பண்ணணும் அப்படின்னு சொல்லி அவங்க கோரிக்கை வச்சாங்க. ஆனால் என்னால் அப்போ பண்ண முடியல. இடம் வாங்கலாம் இல்லை வீடு வாங்கலாம்னு சொன்னாங்க. பட் அதுக்கு சோர்ஸ் வேணும்ல. ஏன்னா எஜுகேஷன் லோனே கட்டாமல் விட்டுட்டோம் நாங்கள். அதனால் என்னால் எந்த லோனுமே என்னால் போக முடியாது. அது அவங்களுக்கு தெரியும். ஸோ நான் என்ன எதிர்பார்க்குறேன்னா, இப்போ நார்மலாக சென்னையில் ஒரு இன்கம் வச்சு ரெண்டு பசங்களையும் வச்சு இழுத்துட்டு போகிறது ரொம்பவே டஃப். எங்கள் அப்பாவெல்லாம் பார்க்கும்போது ரொம்பவே எப்படி இப்படிலாம் மூணு பசங்களை எப்படி படிக்க வச்சு இப்படி நல்லா செட்டில் ஆக வச்சாரு அப்படின்ற மாதிரிலாம் ரொம்பவே இதாக இருக்குது. பட் என்னால் முடியல. அவங்க வந்து கேக் பேக்கிங் பண்ணுவாங்க, டெய்லரிங் இது பண்ணுவாங்க. நான் எல்லாமே நீ பண்ணு, உன்னால் முடியும், நீயும் எஃபர்ட் போடு, ரெண்டு பேரும் சேர்ந்து சம்பாதிக்கலாம். ஏன்னா சென்னையில் வந்து ஒரு இன்கமில் சத்தியமாக முடியல. நான் முடியலன்னு ஃப்ராங்காக சொல்லிட்டேன்.
இவருக்கு நிறைய பிரெயின்ல நல்லா தான் சார் இருக்கு. அவர் எப்படி ஆயிடுறாருன்னா, நம்மளால முடியாது போல 30,000லேயே உட்காந்துருந்தாரு. இது வந்து கம்ஃபர்ட்டா இருக்கு நம்மளுக்கு, ஜாப்ல ஒன்றும் இல்லை, செக்யூரிட்டி இருக்கு அப்படின்னு. நான் சொன்னேன், இப்படி இல்லை, நீ கிடையாது, உன்னால முடியும் முடியும்னு சொல்லி வேற கம்பெனி மாறி 2-3 கம்பெனி மாறி இப்போ வந்து கிட்டத்தட்ட 1 lakh வாங்குறாரு.
அடுத்த ஸ்டெப்பு வைக்க முடியல. ஒரு ஸ்டெப் முன்னாடி வச்சா ரெண்டு ஸ்டெப் பின்னாடி இழுக்குது.